ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, தோஷம் நீங்கும் தூப பரிகாரம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய முன் ஜென்மத்தில் கர்ம வினைகளின் அடிப்படையிலேயும் நாம் வந்து செய்த பாவத்தின் அடிப்படையிலேயும் தான் சிலருக்கு வந்து ஜாதக ரீதியாகவே வந்து பிறக்கும் பொழுதே சில தோஷங்களோடு வந்து பிறந்திருப்பார்கள். இன்னும் சிலரோ தாங்கள் வாழ்க்கையில் வந்து செய்த பாவங்களால் வந்து அவர்களுக்கு தோஷங்கள் உண்டாகி இருக்கும். மேலும் நாம் இருக்கும் இடத்தை பொறுத்தும் நமக்கு வந்து மனை தோஷம் போன்ற தோஷங்களும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஒவ்வொரு தோஷத்திற்கும் வந்து ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை நாம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்து உண்டாகும். அப்படிப்பட்ட தோஷங்களால் வந்து ஏற்பட்ட பிரச்சனைகளில் இருந்து வெளிவருவதற்கு வீட்டில் வந்து போட வேண்டிய தூபத்தை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். பொதுவாக வந்து வீட்டில் வந்து எந்த அளவிற்கு நறுமணம் அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு தான் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கும் என்றும் நேர்மறை ஆற்றல்கள் வீட்டுக்குள்ளே வரும் என்று சொல்லியும் கூறப்படுகிறது. எதிர்மறை ஆற்றல்கள் வந்து நீங்கினாலே நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்று தான் பொருள்படும். அதனால் தான் வந்து காலையிலேயும் மாலையிலேயும் வந்து வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது வந்து ஊதுபத்தி, சாம்பிராணி போன்ற வாசனை மிகுந்த பொருட்களை வந்து நாம் உபயோகப்படுத்துகிறோம். அந்த வகையில் தான் சாம்பிராணி தூபம் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. சாம்பிராணி தூபத்தை நாம் போடும் பொழுது முடிந்த அளவிற்கு கடைகளில் இருந்து கிடைக்கக்கூடிய ரெடிமேட் சாம்பிராணியை வந்து பயன்படுத்தாமல் சில குறிப்பிட்ட பொருட்களை ஒன்றாக சேர்த்து வந்து சாம்பிராணி பொடியாக தயார் செய்து கூட நாம் உபயோகப்படுத்தும் பொழுது வந்து அதில் நமக்கு அளவில்லாத பலன் கிடைக்கும். செல்வ வளம் பெருக்கும், தோஷங்கள் நீங்கும், எதிர்மறை ஆற்றல்கள் விலகும், பணவசியத்தை வந்து ஏற்படுத்தவும் பலவிதமான பொருட்கள் நாட்டு மருந்து கடையிலெல்லாம் இருக்கிறது. அவற்றை வாங்கி நம்ம வந்து முறையாக தூபம் போடும் பொழுது அந்த பொருட்களின் பலனால் வந்து நாம் வந்து நினைத்தது வந்து நினைத்தபடி வந்து நடக்கும். அந்த வகையில் நமக்கு நம்மளுடைய வீட்டில் இருப்பவர்களுக்கும் நம்மளுடைய வீட்டிற்கும் ஏதாவது ஒரு தோஷம் ஏற்பட்டு அதன் மூலம் தடைகள் வந்து கொண்டிருக்கிறது எனும் பட்சத்தில் நீங்கள் வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இந்த ஒரு தூபத்தை போட்டால் போதும். அதுவும் குறிப்பாக 6:30 மணிக்கு மேலே வந்து வீடு முழுவதும் தூபம் போடுவது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதற்கு நாம் இரண்டு இரண்டு பொருட்களை மட்டும் சேர்த்து போடணும். அதுதான் வந்து வெண்கடுகு, மற்றது வந்து கருப்பு குங்குலியம். வெண்கடுகும் கருப்பு குங்குலியமும் வந்து நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தோஷங்களையும் எதிர்மறை ஆற்றல்களையும் வந்து விளக்கம் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. இவை இரண்டுமே வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். சரிசமமான அளவு வாங்கி வந்து வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் 6:30க்கு மேலே வந்து நீங்கள் தூபம் போட்டு வீடு முழுவதும் காட்டணும். இதே போல் தொழில் செய்யும் இடங்கள்லையும் வந்து வியாபாரம் செய்யும் கூடிய அந்த இடங்கள்லையும் நீங்கள் இந்த தூபத்தை போட்டீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகி வியாபாரம் சிறப்பாக நடந்து செல்வ செழிப்புடன் வாழலாம். சாதாரண பொருட்கள் தான் என்று நினைத்து நாம் வந்து கவனிக்காமல் விடக்கூடியது இல்லை. நமக்கு வந்து பெரிய அளவில் வந்து இது உதவி செய்யும். அந்த வகையில் தான் முழு நம்பிக்கையுடன் இந்த இரண்டு பொருட்களையும் சேர்த்து நீங்கள் தூபம் போட்டு பாருங்களேன். உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த தோஷங்கள் அனைத்தும் விலகும். மேலும் வந்து புதிதாக எந்தவித தோஷமும் ஏற்படாது என்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.